Hi friends, welcome to Vincy Priya kitchen. இன்றைக்கி நம்ம இட்லி மாவை வச்சு ஒரு சூப்பரான இனிப்பு குழிப்பணியாரம் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 2 கப் வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். ஒரு நாள் புளிக்க வச்ச மாவாக எடுத்துக்கோங்க. 2 கப் வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 2 கப் வந்து நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இனிப்பு வந்து கம்மியாக வேணும்னா 1.5 கப்பு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம் தேவையில்லை, லைட்டாக வெல்லம் கரைஞ்சால் போதும். அதில் தூசு கல்லெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இப்போ நம்ம காய்ச்சி வச்ச வெல்லத்தை நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி மாவோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நமக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தாலும் நமக்கு பணியார் சட்டியில் ஒட்டிக்கிட்டே வரும். நமக்கு இட்லி மாவு பார்த்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். தேங்காய் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் வந்து ரவை சேர்த்துருக்கேன். நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப மாவு வந்து தண்ணியாக தெரியுதுன்னா இன்னும் கொஞ்சம் கூட ரவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நமக்கு ரவை நல்லா ஊறி வரப்போ இந்த மாதிரி நமக்கு நல்லா கொஞ்சம் கெட்டி பதமாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சா தான் நமக்கு பணியாரம் நல்லா சட்டியில் ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ ஒரு பணியாரம் சட்டி வச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு ஒவ்வொரு குழியில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நெய்யிலே நீங்கள் பணியாரத்தை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஆயிலில் தான் எல்லாம் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முக்கால் பதத்துக்கு மட்டும் குழியில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா மாவு ரொம்ப பொங்கி வரும் ஃபுல்லாக ஊற்றிட்டா. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லா குழியிலையும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அப்போவே வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஈஸியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரப்போ நல்ல ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக வச்சுக்கோங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ எல்லா பணியாரத்தையும் வெளியே எடுத்துடலாம். நம்ம அரிசி எல்லாம் ஊற வச்சு நம்ம அரைச்சி நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க இட்லி மாவு வச்சு நம்ம சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லா பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் நம்ம பணியாரம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் விட்டு ஆயில் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா அதே மாதிரி எல்லா குழியிலையும் நம்ம மாவு விட்டுக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கோதுமை ரொம்ப சேர்த்துக்க வேணாம், ரவையே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லா குழியிலையும் மாவு விட்டுக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே வேக விட்டுடலாம். மாவு நல்லா வேகட்டும். நல்லா சுற்றியும் ஆயில் விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சா நல்லா உள்ளே வேகாமல் கருகுன மாதிரி வந்துடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எல்லா பணியாரத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சுன்னு. இந்த மாதிரி நீங்களும் ஒன்ஸு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.